யாருக்கும் போக இயலாத இடத்துக்கு ரசூலுல்லாஹ் தன்னந்தனியா போறாங்க. ஒரே ஒரு மனிதர் இந்த பூமியில சித்ரத்துல் முன்தஹாவை கடந்து போனவர். இது அப்படியே ஆயிஷா நாய்க்கு ஆசையா கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கதை தன் மனைவி ஆசையா கேட்கறேன்னு கேட்டாங்க, யார சொல்லலாம் அல்லாஹ்வை பாத்தீங்களான்னு கேட்கறாங்க. போயிட்டீங்களே மேல, அல்லாஹ் உங்களை தனியா கூப்பிட்டான்னு பேசுறதுக்கு ஒரு பிளஷர், ஒரு ஈடு, அந்த நெருக்கத்தை காட்டு. அதான் எங்களுக்கு சலா தொழுகை கிடைச்ச நாள் மிஅராஜ். மேல போப்பகள் ஆயிஷா நாயகி பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷா இல்ல, நான் அல்லாஹ்வை பார்க்கல. ஆயிஷா நூறு, அவன் ஒளிமயமானவன், அல்லாஹ் என்னோட பேசினான். இந்த பூமியில இதுவரைக்கும் ஒரு மலக்கு, ஒரு மனிதர், ஒரு ஜின், ஒரு படைப்பு ரப்பை இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்ததே இல்லை, ஒருத்தர் கூட பார்த்ததே இல்லை. அந்த பார்க்கிற பாக்கியம் மறுமையில மட்டும்தான். அதை பார்த்தா அல்லாஹ் ஜன்னாவுல வந்து தன் சலாம் சொல்லுவான், தன் கெண்டையை காட்டுவான். மூமின்கள் அசந்து போயிருவார்கள். மெல்ல மெல்ல அல்லாஹ் தன்னை காட்ட ஆரம்பிப்பான். அல்லாஹ் கேட்பான், இப்ப உங்களுக்கு என்ன வேணும் என்று. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மூமின்கள் சொல்லுவார்களாம், இதற்கு மேல் எதுவும் வேண்டாம், இதற்கு மேல் எதுவும். கல்பு அமைதி அடைவதால உங்களுக்கு ஒரு ஊட தந்தா இன்னொரு ஊடு வேணும் என்று கேட்பீங்க. ஆதமுடைய மகனுக்கு ரெண்டு ஓடைகள் ஜஹப் மின் ஜஹப், ஏதாவது தங்கத்தால ஓடுற ரெண்டு வாதியானி மின் ஜஹப், தங்கத்தால ஓடுற ரெண்டு ஓடைகளை காட்டி ஒன்று ரசூலா சொல்லுங்க, ஏ ரெண்டுப்பா, இதெல்லாம் உங்களுக்கு தான் கேட்டா ஓட வேற. அடுத்தது எங்கன்னு கேட்பாங்களாம். அல்லாஹ்வை பார்த்த உடனே கல்பு அமைதியாயிரும். தாய்மார்களே, அதுக்குரிய பாஸ் ரமதான்ல தரப்படுவதுண்டா. ரப்ப பார்க்கிற பாக்கியத்தை இதுவரைக்கும் உலகத்துல யாரும் பெறலண்டா. மூமின்களுக்கு மட்டுமே ரப்போட பார்த்து பேசுற ரப்புடைய விருந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குதுண்டா. அந்த சந்தோஷத்தை இந்த ரமதான் நமக்கு தருகிறது. நாங்க ரமதான்ல எவ்வளவு கிரேட்டா நடக்கிறோமோ அவ்வளவுக்கு ரப்போ பார்க்கலாம், அவ்வளவுக்கு ரப்போட பேசலாம், அவளோட ரப்புக்கு நெருக்கம் வரும் என்று அர்த்தம். அப்படி என்றா இதை விட பெஸ்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இதுதான் பெஸ்ட். ரப்போட நேரடியா ரப்ப பேசி என்ன அல்லாஹ் சொல்றான், அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பி, நோன்பு எனக்குரியது, அதுக்கு நான் கூலி. நான் கூலி என்ன அர்த்தம்? என்னோட உங்களுக்கு கனெக்ஷனை இப்படி வைக்கலாம். நான் ஆயம் என்றான். ஒரு நோம்பாளி அவன் அல்லாஹ்வுடைய அந்த பாசத்திலே அன்பிலே அப்படி நிப்பான். அஸ்ஸௌமுலி, அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் பண்றாங்க ரசூலுல்லாஹ். லகுலூபு ஃபமி ஸாயிமி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க் என்றாங்க ரசூலுல்லாஹ். ஒரு மூமினுடைய நோம்பாளுடைய வாயிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த வாடை துர்நாற்றம் வீசும்னா நாங்க சாப்பிடலண்டா குடல்ல இருந்து அசிட்கள் சுரப்பி அது வெளியே வர்ற நேரம் துர்நாற்றம் வீசும். ஒரு நோம்பாளி அப்படின்னா வாயில தான் அத்தார போட்டுக்கொள்ளணும் இல்லைங்களா? நோம்பாளி நீங்க பசிச்சிருந்தீங்கன்னா அந்த வயிற்றுல உள்ள அந்த இது உஷ்ணம் வெளியாகும். அந்த வெளியாகிற நேரத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க் என்றார். மறுமை நாளில் அல்லாஹ்விடத்துல ஒரு நோம்பாளியுடைய வாயில வெளியாகக்கூடிய அந்த வாடை கஸ்தூரியை விட மிஞ்சது. என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க அல்லாஹ்வுக்கு நெருங்குறீங்க, நீங்க அல்லாஹ்வுக்கு நெருங்குறீங்க, நீங்க அல்லாஹ்வுக்கு நெருங்குறீங்க, நீங்க அல்லாஹ்வை பார்க்கிற அளவுக்கு நெருங்குறீங்க, நீங்க அல்லாஹ்வோட பேசுற அளவுக்கு நெருங்குறீங்க. அந்த மாதம் நம்மளை நோக்கி வருகிறது. This is a great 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 opportunity. இன்றைக்கு நம்ம நாட்டு ஜனாதிபதி உங்கள்ட்ட போன் போட்டு ஹலோ how are you, நான் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு கேட்டா ஜஸ்ட் அதோட போனை வச்சுட்டாரு. ப்ளீஸ் கம் 4 o'clock வாங்கன்ட்டாரு. நான் உங்கள்ட்ட ஒரு பேச்சு சொல்றேன். நீங்க இந்த ஜனாதிபதியை விரும்புறீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாது. நீங்க விரும்பினீங்களோ இல்லையோ, அவர் உங்களுக்கு விருப்பமானவரோ இல்லையோ, ஜனாதிபதி உங்களுக்கு கோல் அடிச்சு இன்றைக்கு சொன்னா இன்றைக்கு முழு நாளும் நீங்க சந்தோஷத்துல இருப்பீங்க. வாய் அவர்தான் his excellency president, ஸ்ரீலங்காவுடைய பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவீங்க நீங்க. அவர் உங்களுக்கு விருப்பமோ வெறுப்போ 100 நாளா திட்டினாலும் ஏய் ஜனாதிபதி கோல் அடிச்சாரு. மனித கல்பு அதிகாரங்களோட அப்படிதான் நடக்கும். ரப்பு உங்க எல்லாத்தையும் கேட்க போறான், நீங்க பேசுறதை கேட்க போறான். நீங்க எவ்வளவு பியோரா நோன்பு பிடிக்கிறீங்களோ அவன் கூலி ஆகுறானா. மத்ததுக்கு அவன் கூலி தர்றான், அவன் கூலி ஆகுறான். இந்த ரெண்டையும் விளக்குறதுக்கு இன்னொரு அவர் தேவை, அது டைம் இல்லை. நம்ம கொடுத்த நேரம் 10:30 மணி, ரெண்டாலும் ஒரு 15 நிமிஷம் கூட எடுத்துருவோம், நான் லேட்டாகி ஆரம்பிச்சதுனால. அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, அவன் கூலியாகுவது வேற, அவன் கூலி கொடுப்பது வேற. அப்படியே உட்கார்ந்து ஒரே ஒரு இபாதத், ஒரே ஒரு இபாதத், அவனே கூலியாகிறான்டா. அதுக்கு அர்த்தம் என்ன? நான் கூலி என்கிறான். என்னுடைய அன்பை நீங்க பெற்றுட்டீங்கன்றா, என் பாசத்தை பெற்றுட்டீங்கன்றா. ரமலான் ஷஹ்ரு முபாரக். அதனால் அன்பு சகோதரர்களே, வீட்டுல போய் பெண்கள் என்ற அடிப்படையில் நீங்க இப்ப என்ன செய்ய போறீங்க? உங்க புள்ளைய ப்ரிப்பேர் பண்ண போறீங்க, உங்க ஹஸ்பண்ட் ப்ரிப்பேர் பண்ண போறீங்க. நீங்க எப்படி உங்க வீட்டுக்கு வெள்ளம் வந்தா எல்லா சாமானத்தையும் தூக்கி எல்லாரும் சேர்ந்து செய்வீங்களோ, வீட்டுக்கு ஒரு அமர்கலம் வந்தா எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வீங்களோ, ரமலான் இல்ல, ரமலான் வருவதற்கு முன்னாடி நம்முடைய கல்புகள் எல்லாம் ரசூலுல்லாஹ் ரமலானுக்கு ப்ரிப்பேர் ஆகுவாங்க, அதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் ஆகுவாங்க. அதே மாதிரி ரமலானுக்கு முன்னாடி ரமலான் என்ற டாபிக்கை நாங்க பேசி, ரமலானுக்கு எப்படி நாம நடக்கிறது, நம்ம எப்படி கியாமுல்லைல் போறது, எங்க வீட்டு நிலைமை எப்படி அமைக்கிறது, நாங்க என்ன தர்மம் கொடுக்கிறது, எப்படி எல்லாம் நாம அல்லாஹ்வோட நெருங்குறது, எப்படி குர்ஆன் ஓதுறது, ஒருவருக்கு ஒருவர் எப்படி படிக்கிறது, அந்த மஜ்லிஸ்களுக்கு எப்படி கலந்து கொள்றது, நாங்க ரமலான்ல எப்படி வேலைகளை குறைச்சு கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறது, இது எல்லாத்தையும் ப்ரீ பிளான் பண்ணணும். ஒரு கல்யாணத்துக்காக வேண்டி ஒரு மாதத்துக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடி யாரை கூப்பிடுறது, எந்த டேட்ல ஹால் புக் பண்றது, எத்தனை பேருக்கு கொடுக்கிறது, யாரு கோக்கி, என்னெல்லாம் பண்ண போறீங்களோ. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலான்ல நீங்க சமைங்க, அது தப்பு இல்லை. உங்க பிள்ளைகள் சந்தோஷமா சாப்பிடலாம், நீங்க அது இபாதத். உங்க ஹஸ்பண்டுக்கு நீங்க கொடுக்குறீங்க இபாதத். அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் நான் குறைச்சி நீங்க சமைக்காம அப்படியே இருங்கன்னு நான் சொல்லல. ஆனா இபாதத்துக்குரிய நேரத்தை மிக முக்கியமான நேரத்தை, தஹஜ்ஜத்துக்குரிய நேரத்தை, ரப்புல் ஆலமீன் முதலாவது வானத்துக்கு வருகிற நேரத்தை உங்க வீட்டில ரப்போட பேசுற இடமா மாத்துங்க. அது தூங்குற இடமா மாத்தாதீங்க. பெருமானார் ராத்திரி தூங்குவார்கள், ஆனால் அல்லாஹ் முதல் வானத்துக்கு வந்தால் பெருமானாருக்கு அதுக்கு மேல் தூக்கம் போகாது. அவர்கள் ரப்போட கொஞ்சுவார்கள், ரப்போடு பேசுவார்கள், ரப்புல் ஆலமீனோட தொடர்பு படுவார்கள். அவர்களுக்கு அதுக்கு மேல் தூக்கம் போகாது. ஏனால் முதல் வானத்தில் ரப்புல் ஆலமீன் வந்து விட்டான் என்றால் நாம் இந்த ரமலானிலாவது நம்முடைய ரப்புல் ஆலமீன் முதல் வானத்துக்கு வருகிற நேரம் அந்த தஹஜ்ஜத்தை எங்கள் வீட்டிலே நாங்கள் விழித்து தனித்தனியாக சரி அல்லாஹ்வோடு பேசக்கூடிய மிக அற்புதமான சபையாக மாற்றுவதற்கு பெண்களே நீங்கள் முயற்சி எடுக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் நான் சொன்னேனே பயான தொடங்க முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ஒரு சுயநலம் இருக்குது. இதை நீங்க செஞ்சீங்கண்டா எனக்கு ரமலான் அண்டு ஏன் பேங்க் பேலன்ஸுக்கு இது வரும். ஏண்டா நான் உங்களுக்கு இதை சொல்கிற நேரத்தில் எனக்கும் அதுக்குரிய நன்மை வரும், உங்களுக்கும் வரும். இதை நீங்க உங்க புள்ளைக்கு சொல்லி உங்க கணவனுக்கு சொல்ற நேரம் கணவனும் புள்ளையிடையும் உங்களுக்கு வந்து சேரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் அதற்கான ஒரு சூழலை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸியாமு ஜுன்னா முத்தஃபகுன் அலை. இது புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அஸ்ஸியாமு ஜுன்னா என்றார்கள், நோன்பு ஒரு கேடயம் என்றார்கள். இப்ப பரக்கத்து பொருந்திய மாதம், சந்தோஷம், அதையும் பார்த்து விட்டோம். சந்தோஷமான மாதம், அதுக்கும் ப்ரிப்பேர் ஆயிட்டோம். இப்ப சொல்ல போறது ஹதீஸ் அஸ்ஸியாமு ஜுன்னா, இதுவும் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. நோன்பு என்பது ஒரு கேடயம் என்றாங்க ரசூலுல்லாஹ். என்ன கேடயம்? அதாவது ஒரு போராளி ரெண்டு பேர் போடுறான், ஒருத்தன் கையில வாள் இருக்குது, மத்தவன் கையில வாள் இருக்குது. ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டாங்கன்னா எனி டைம் வாளால வாள் பதம் பார்த்துரும். ஆனா ஒரு ஆள் கையில கேடயம் இருக்குதுன்னு வைங்க, ஒரு ஆள் கையில வாள் இருக்குன்னு வைங்க, இவர் என்ன பண்ணுவாரு? தன் கையில வாள் இல்லாவிட்டாலும் கேடயத்தால் தன் வாள் வர்ற டைம் இப்படி பிடிப்பார், அப்படி பிடிப்பார், இப்படி பிடிப்பார், அப்படி பிடிப்பார். வர்ற தீங்கை அந்த வர்ற வாள் வெட்ட இந்த கேடயத்தால தாக்கு பிடிச்சுக் கொள்வார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரொம்ப அருமையான ஒரு மாதம் நம்மளை நோக்கி வருகிறது. உங்க கணவனுக்கும் ஜுன்னா தேவை, உங்களுக்கும் ஜுன்னா தேவை, உங்க பிள்ளைகளுக்கும் ஜுன்னா தேவை. என்ன தேவை? அதாவது கேடயம் தேவை. என்ன கேடயம் தேவை தெரியுமா? நிறைய பாவங்கள் அள்ளி வீசி கல்புகளுக்கு வரும், நிறைய தப்புகள் வரும். அதெல்லாம் பாதுகாப்பு பெறணும். அதுல இந்த கேடயங்களை அமைச்சு அந்த தப்பு வர்ற டைம்ல அதை ரிட்டர்ன் திருப்பி அனுப்பிடணும். அப்படி என்றா இதுக்கு கேடயம் உலகத்துல எங்கேயுமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க தாய்மார்களே. சில உம்மாமார்கள் வர்றாங்க, என் புள்ள மூக்குல என்னமோ வச்சுட்டானா, வாயில வச்சுட்டானா, இவனை காப்பாத்தித்தாங்க. உலகத்துல ஈஸியா அப்படி ஏதாவது செய்யல் மெஷின் இருந்தா புள்ளி அப்படியே போட்டு அடுத்த பக்கத்தால வார புள்ள ஓகேம்மா மெஷின்ல போட்டுட்டோம், இதுக்கு மேல அவர் தப்பான படம் பார்க்க மாட்டாரு, மூக்குல வைக்க மாட்டாரு, கேஜி எல்லாம் குடிக்க அடிக்க மாட்டாரு, ஸ்மோக் பண்ண மாட்டாரு சொல்லிடலாம். உலகத்துல என்ன பிரச்சனை தெரியுமா? பிள்ளைகளுக்கு படிப்பிக்கலாமா, அதெல்லாம் பண்ணலாமா? ஆனா என்ன பண்ண இயலா தெரியுமா? ஒரு புள்ளைக்கு அவரை மாத்துறதுக்கு ஒன்னும் பண்ண இயலாது. உங்க பிள்ளைய படிச்சு அறிவாளியாக்கலாம், ஆனா அவர் விபச்சாரத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு உலகத்துல எங்கேயாவது பல்கலைக்கழகம் இருக்குன்னா எனக்கு அந்த இடத்த சொல்லுங்க. நான் 4 பேர் அட்ரஸ் எனக்கே நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் கூட்டி போய் உங்க பிள்ளைய படிப்பிக்கலாம். ஆனா உங்க பிள்ளைய திருத்துறதுக்கு எந்த பல்கலைக்கழகம் இருக்குது? அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகமா போட்டீங்கன்னா இந்த விட டபுளா போயிருவோம். அங்கதான் விபச்சாரம் சர்வ சாதாரணம். இங்கேயாவது ஆம்பளை பொம்பளை கல்யாணம் முடிச்சுட்டு நிக்கிறான், அங்க போயிட்டான்டா ஹோமோசெக்ஸ்ல தான் ஈடுபடுவான். அந்த அளவுக்கு மோசம். அப்ப நான் கேட்கிறேன், இந்த பிள்ளைகளை திருத்துறதுக்கு எங்கேயாவது ஒரு பல்கலைக்கழகம், ஒரு கல்விக்கூடம் எங்க இருக்குது? எங்க இருக்குது? நம்ம பிள்ளைகளை படிப்பிக்க ஸ்கூல் அனுப்புறோம். பிள்ளைகள் ஸ்கூல்ல இருந்து வெளியே வர்றாங்க. ஸ்கூல்லயா சொல்லி கொடுக்குறாங்க சிகரெட் குடிக்க சொல்லி? ஸ்கூல்லயா சொல்லி கொடுக்குறாங்க இதெல்லாம் தப்பு பண்ண சொல்லி? விபச்சாரத்தை ஸ்கூல்லயா சொல்லி கொடுக்குறாங்க? 100 புள்ள ஒரு சமுதாயத்துக்கு வெளியே வந்தா 75க்கு மேற்பட்ட பிள்ளைகள் தப்புல தான் ஈடுபடுறாங்க. தீமா சேர்றாங்க இளைஞர்கள், குமரி பெண்கள் அப்படிதான். அவங்களுக்குள்ள தப்பான தவறான எல்லாத்தையும் பேசிக்கொள்றாங்க, கதைக்கிறாங்க, என்னொன்னு பாவிக்கிறாங்க. இவங்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா ஒரு மெஷின் இருக்குதான் ரமலான்ல. அது ரமலான்ல ஒரு மெஷின். இந்த மெஷினுக்குள்ள போட்டா அல்ஹம்துலில்லாஹ் உங்க மண்டையில உள்ள பெரிய ஒரு பிரச்சனை நீங்கிருமா. என்ன பிரச்சனை? ஸ்கேனுக்குள்ள அனுப்பிட்டோம்டா அது ஸ்கேன் பண்ணி தீமைகளை கொஞ்சம் அகற்றி தருமா. அஷியா முஜுன்னா, நோன்பு என்பது ஒரு கேடயமா. இதுவரைக்கும் பார்த்த படம் நோன்பு நேரம் பார்க்க மாட்டான், ஹராம். அஷியா முஜுன்னா, அந்த நேரத்துல தப்பான காட்சிகள் போற நேரம் ரமலான் வேணாமப்பா. தப்பா கோபம் வந்து பேசுற நேரத்துல ரமலான் வேணாமப்பா. இன்னி ஷாயிம், நான் நோம்பாளி, நான் நோம்பாளி என்று ஒரு பொறுமையா நிற்பாரு. சோ கோபம் வர்ற நேரம் அடக்கிக் கொள்வார். ஏன்னா அந்த தீமைகள் வர்ற டைம்ல கேடயமா போய் அந்த தீமையை எதிர்க்கக்கூடிய கேடயம் தான் இந்த நோன்பு. அதனால் அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு என்பது ஒரு கேடயம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்க பிள்ளைகளோட லைஃப்ல நீங்க அவங்கள படிப்பிக்கிற மாதிரி நல்லதை பிராக்டிஸ் பண்ற ஃபர்ஸ்ட் கிளாஸ் மந்த் இந்த மாசத்தை விட்டுறாதீங்க. ஒரு மாத ட்ரைனிங் சைக்காலஜி சொல்லுது 24 days ஓ 21 days search இருக்குது. 21 அல்லது 24 நாட்கள் தொடராக ஒருவருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டால் கன்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்ட், மேல் மனது ஆழ் மனது என்று இருக்குது. இந்த ஆழ் மனது மேல் மனது ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகி அது அவருக்கு பழக்கமா போயிரும்.
ஒருவருக்கு தண்ணி கொடுக்கிறோம். இப்ப 10:35, 10:35க்கு நான் இப்ப ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கிறேன். 24 நாளைக்கு 10:35க்கு நான் ஒரு நாள் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கிறேன். நீங்க இந்த ஆச்சரியத்தை பார்க்கலாம். 25வது நாள், 26வது நாள் 10:35க்கு அவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிற தேவை வரும். தாகம் இருந்தாலும் இல்லாட்டி தேவை ஏற்படும். இந்த தேவை அதாவது மனசால ஏற்படுத்துற தேவை. இன்றைக்கு ராத்திரி போய் உங்க புள்ளைய 3 மணிக்கு தூங்க விடுறீங்க, சாரி நைட் 9 மணிக்கு தூங்க விடுறீங்க. 24 நாட்களுக்கு தூங்க விடுங்க. 24 நாள் நீங்க மெனக்கடணும். எத்தனை நாள் மெனக்கடணும்? இது சொல்லுவாங்க உளவியலாளர்கள். ஒருவரை ஒரு பழக்கத்துக்கு ஒருவர் மாத்தணுமா இருந்தா, ஒண்ட பழக்கமா ஹேபிட்டா மாத்தணுமா இருந்தா, ஒரு புள்ள படிக்கணுமா பழக்கமா மாத்தணுமா, சுபகு தொழணுமா பழக்கமா மாத்தணுமா, பழக்கமா மாத்த 24 days continuously அதை செய்யணும். இதுக்கு சொல்லுவாங்க மைண்ட் கிளாக், மென்டல் கிளாக். எங்க பிரெயின்ல ஒரு மென்டல் கிளாக் இருக்குது. நாங்க பாக்குற டைம் உள்ளக்குள்ள உள்ள மூளைக்கும் டைம் தெரியும். இப்ப சரியா 10:36 பிரெயினுக்கு தெரியும். அதை எப்படி தெரியுமாண்டா, நீங்க ராத்திரி 9 மணிக்கு தூங்க வச்சிட்டீங்கன்னு வைங்க, ஒரு 24 நாள் தூங்க வச்சிட்டு பாருங்க, 25வது நாள் சரியா 9 மணிக்கு அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, சரியா கொட்டாய் போ. அவர் தூங்காட்டி தூங்குற டைம் அப்படின்னு காட்டு. புரியுதா? நீங்க ஹெல்த் கண்டிஷன் கிளியரா இருந்தா மைண்ட் கிளாக் அப்படி கிளியரா ஒர்க் பண்ணும். உங்க ஹெல்த் கண்டிஷன் அவுட்டா இருந்தா, மென்டல் ஹெல்த் அவுட்டா இருந்தா அப்போ ஒழுங்கா ஒர்க் பண்ணாது. சோ நான் சொல்ல சுகதேகி, ஒரு சுகதேகி நல்லா இருந்துட்டாருன்னா அது ஒர்க் பண்ணும். 24 days 29 days எங்களுக்கு தந்திருக்குது ஆபரேஷன். உங்க புள்ளட்ட மாத்துறதுக்கு நீங்க நிறைய அழுது இருப்பீங்க, நிறைய கவலைப்பட்டிருப்பீங்க, நிறைய கெஞ்சிருப்பீங்க, நிறைய துடிச்சிருப்பீங்க. This is the opportunity. இதான் சான்ஸ். வேர்ல்டுல யாருக்கும் கிடைக்காத தாய்மார்களுக்கு கிடைச்ச மிக முக்கியமான சான்ஸ். According to